நன்மைகள் செய்த இறைவனுக்கு நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்றியின் பலியை செலுத்திடவாரீர், நன்மைகள் நாமே அடைவோம் வாரீர்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கடந்த இரவு முழுவதும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வந்த ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்மையே நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த நாளை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி இந்த நாளிலே சிறப்பாக மன்றாடுவோம். எல்லாம் அல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் அல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா, குழந்தை இயேசுவின் தூய்மை மிகு பெயரை வணங்கும் நாங்கள் உம்மை தாழ்ந்து பணிந்து வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் அவரது பெயரின் இனிமையை இவ்வுலக வாழ்வில் துய்த்துறந்த பின் என்றுமுள்ள மகிழ்ச்சியை எம் தாயகமாம் வான்வீட்டில் பெற்று மகிழ்வோமாக.
உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பன்னெண்டு, மேலும் பதினேழிலிருந்து பதினாறு முடிய. அந்நாளில் ஆபிரா ஆபிராமின் மனைவி சாராய்க்கு மகப்பேறு இல்லை. சாராய்க்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராய் ஆபிராமிடம், ஆண்டவர் எனக்கு பிள்ளை பெறாதபடி செய்துவிட்டார். நீர் என் பணிப்பெண்ணிடம் உறவு கொள்ளும், ஒருவேளை அவள் எனக்காக பிள்ளை பெற்றுத் தரக்கூடும் என்றார். ஆபிராம் சாராயின் சொல்லை கேட்டார். ஆபிராம் கானான் நாட்டில் பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் அவர் மனைவி சாராய் எகிப்திய பணிப்பெண் ஆகாரை தம் கணவருக்கு மனைவியாக கொடுத்தார். அவர் ஆகாருடன் உறவு கொண்ட பின் அவள் கருவுற்றாள். தான் கருவுற்றிருப்பதை கண்டதும் தன் தலைவியை அவள் ஏளனத்துடன் நோக்கினாள். அப்பொழுது சாராய் ஆபிராமிடம், எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு உம்மேல் இருக்கட்டும். நீர் தழுவும்படி நானே கொடுத்த என் பணிப்பெண் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை கண்டதிலிருந்து என்னை ஏளனமாக நோக்குகிறாள். ஆண்டவரே, எனக்கும் உமக்கும் நீதி வழங்கட்டும் என்றார். ஆபிராம் சாராயிடம், உன் பணிப்பெண் உன் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றாள். உனக்கு நல்லதாகப்படுவதை அவளுக்கு செய் என்றார். இதற்கு பின் சாராய் அவளை கொடுமைப்படுத்தினான். ஆகவே ஆகார் சாராயிடமிருந்து தப்பி ஓடினாள். ஆண்டவரின் தூதர் அவளை பாலை நிலத்தில் இருந்த ஒரு நீரூற்றுக்கு அருகில் கண்டார். அந்த ஊற்று சூருக்கு செல்லும் வழியில் இருந்தது. அவர் அவளை நோக்கி, சாராயின் பணிப்பெண் ஆகார், நீ எங்கிருந்து வருகின்றாய், எங்கே போகின்றாய் என்று கேட்டார். அதற்கு அவள், என் தலைவி சாராயிடமிருந்து நான் தப்பி ஓடுகிறேன் என்றாள். ஆண்டவரின் தூதர் அவளிடம், நீ உன் தலைவியிடம் திரும்பிச் சென்று அவளுக்கு பணிந்து நட என்றார். பின்பு ஆண்டவரின் தூதர் அவளிடம், உன் வழிமரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்கு பெருகச் செய்வேன் என்றார். மீண்டும் ஆண்டவரின் தூதர் அவளிடம், இதோ கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய். அவனுக்கு இஸ்மவேல் என பெயரிடுவாய். ஏனெனில் உன் துயரத்தில் ஆண்டவர் உனக்கு செவி சாய்த்தார். ஆனால் அவன் காட்டுக்கழுதை போல் வாழ்பவனாக இருப்பான். எல்லோரையும் அவன் எதிர்ப்பான். எல்லோரும் அவனை எதிர்ப்பார்கள். தன் உறவினருக்கு எதிராக அவன் வாழ்வான் என்றார். ஆகார் ஆபிராமுக்கு மகன் ஒருவனை பெற்றெடுத்தாள். ஆகார் பெற்ற தம் மகனுக்கு ஆபிராம் இஸ்மவேல் என்று பெயரிட்டார். ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்றெடுத்த பொழுது அவருக்கு வயது எண்பத்தாறு. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி ஆறு ஒன்று இரண்டு ஒன்று இர மூணு நாலு நாலு அஞ்சு. இதில் பாட வேண்டிய பல்லவி: ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமைமிக்க செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர், எப்போதும் நேரியதே செய்வார் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அவர்களை நீர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும். உம்முடைய மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஏழாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படும் எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த போது அவரது போதனை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவருள் இனிமையான சகோதர சகோதரிகளே, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவருடைய திருவுளம் என்ன? அந்த திருவுளத்தின்படிதான் நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதே போல என்னுடைய வாழ்க்கையும் நான் வாழ வேண்டும் என்று நாம் ஒருபோதும் ஆசைப்பட்டு விடக்கூடாது. ஆண்டவர் இயேசு இன்றைய மலைப்பொழிவிலே இறுதி பகுதியை நமக்கு நற்செய்தியாக கொடுக்கின்றார். இந்த இறுதி பகுதி நற்செய்தியிலே ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், என் பெயரை மட்டும் சொன்னால் மட்டும் போதாது, மாறாக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். தந்தையின் திருவுளம் எதுவாக இருக்க முடியும்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு எப்படி வாழ்ந்தாரோ, இயேசு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பிறரோடு தன்னுடைய உறவை மேம்படுத்தி கொண்டாரோ, அதே போல கிறிஸ்தவர்களாகிய நாமும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். நாம் பல காரியங்களை சொல்லலாம். நான் ஆலயம் வந்தேன், நான் அதை செய்தேன், இதை செய்தேன் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார், என் தந்தையின் திருவுளப்படி நடந்தீர்களா? பல நேரத்திலே நமது பெருமைக்காக, நமது புகழுக்காக, அதிகாரத்துக்காக பலவிதமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இறையாட்சிக்காக, இறை அரசை கட்டி எழுப்புவதற்காக நான் செய்த காரியம் என்ன? அதுதான் தான தர்மங்கள், அதுதான் புண்ணியங்கள். நாம் புண்ணிய வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது, தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அபரிதமாக பெற்றுக்கொள்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார் என்று சொல்லப்படுகிறது. அறிவாளிகளாக மாற வேண்டும். வாழ்க்கையிலே புயல் வரலாம், வாழ்க்கையிலே பெரும் காற்று வீசலாம். ஆனால் நம் ஆண்டவர் மீது நம்முடைய வாழ்க்கை அமைத்திருந்தோம் என்றால் எதுவும் நம்மை அணுகாது.
வாதை நம் கூடாரத்தை நெருங்காது. ஏனெனில் நமது அடித்தளம், நமது வாழ்க்கை இயேசுவின் மீது கட்டப்பட்டு இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த நாளிலே நமது வாழ்வை நமக்கு சுட்டி காட்டி இருக்கின்றார். என் வாழ்வு தந்தையின் திருவுளப்படி அமைந்திருக்கிறதா? என் வாழ்வு எதன் மீது கட்டப்பட்டிருக்கின்றது? ஒருவேளை கட்ட தவறி இருந்தால் மன்னிப்பு கேட்போம். இந்த நாளிலிருந்து ஆண்டவருடைய நற்செய்தியின் விழுமியத்தின் அடிப்படையிலே நாம் நமது இல்லத்தையும் நமது வாழ்க்கையும் கட்டியெழுப்புவோம். ஆமீன்.
படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கை வண்ணம். கோயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வு இசைக்கும் ஒன்றாகமே.
ஆண்டவரின் திருவாளர் அப்பத்தை பெற்று நிலைத்தினோம் மனுகுலத்தின் மலர்ந்த அப்பத்தை
கோயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வு இசைக்கும் ஒன்றாகமே.
ஆண்டவரின் திருவாசத்துக்கு ஆட்சி.
இயற்கை உனது ஓவியம், இணையில்லாத காவியம்.
அன்பர்களே, நாம் எல்லோரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் அன்பான திருப்பலி எல்லாம் அல்ல ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
எல்லாம் வல்ல தந்தையே, உம் திருமகன் மிகுந்த கனிவிரக்கத்தோடு எங்களுக்கு வாக்குறுதி அளித்தவாறு அவரது பெயரால் உம்மிடம் கேட்பதையெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என உறுதியாக நம்புகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி பாடுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் உமக்கு காலை பொழுதில் நன்றி செலுத்துவதற்கு நீர் மெய்யாகவே தகுதியும் நீதியுமானும்.
வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராக எங்களுக்கு அறிவித்தீர். தூய ஆவியினால் உடலெடுத்து அன்னை மரியாளிடமிருந்து பிறந்தார். புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர கரம் விரித்து பாடுபட்டார். சாவை வென்று உயிர்ப்பு உண்டென விளங்கச் செய்தார். ஆகவே வானக அணிகளோடு ஒன்றிணைந்து உம்மை புகழ்ந்தேற்றி ஒரே குரலில் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உமது ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள். ஆண்டவரே,
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையோடு மன்றாடுகின்றோம். இறைவா, உலகமெல்லாம் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் பாப்பரசர் லியோ, எங்கள் ஆயர் அந்தோணிசாமி ஆண்டகை, எல்லா திருநிலையினர், சிறப்பாக இந்த காலை திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் தயவாய் ஆசீர்வதித்தருளும்.
தந்தையே, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்து போன ஆன்மாக்கள் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தருளும். கடவுளின் கன்னித்தாயான பரிசுத்த எம் தாய் அன்னை மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்த புனிதர்களோடு சேர்ந்து தோழமை உறவில் உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மையும் மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நம்பிக்கையோடு நாம் இணைந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது திருநாமம் வல்லமை மிக்கது. ஆண்டவரே, உமது திருநாமத்தை இந்நாளிலே நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு உச்சரிக்கின்றோம். ஆண்டவரே, உமது பெயரால் உம்மிடம் கேட்பதையெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்பதை விவிலியத்திலே வாசிக்கக்கூடிய நாங்கள் உமது பெயரை முன்னிட்டு இதோ நாங்கள் எழுப்பும் ஜெபங்களையும் மன்றாட்டுக்களையும் விண்ணப்பங்களையும் தயவாய் ஏற்று ஆசீர்வதித்தருளும். அன்பான ஆண்டவரே, இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என்று நாம் வாசிக்கும் நாங்கள் ஆண்டவர் உமது பெயரை கேட்டு தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது உம்மை போல வாழவும் நற்செய்தியின் விழுமியங்களை அடிப்படையாக அமைத்து பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிகளைப் போல நாங்கள் வாழவும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இறைவனின் செம்மறி, தூய ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த கடவுள், இவரே நமக்கு வாழ்வு கொடுக்கும் தெய்வம். இவர் தருகின்ற புனிதமான விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் எல்லோரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் என்னை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
ஆமென். இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. என் இதய துடிப்புகளோ என் இசையின் குரலுக்கு தாளங்களே. இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. காலத்தின் குரல் தனில் தேவா, உன் காலடி ஓசை கேட்கின்றது. காலத்தின் குரல் தனில் தேவா, உன் காலடி ஓசை கேட்கின்றது. ஆதியும் அந்தமும் ஆகினார், ஆதியும் அந்தமும் ஆகினார். மழலையின் சிரிப்பில் உன் எழில் வதனம் மலர்ந்திடும் மண்ணிலே. மழலையின் சிரிப்பில் உன் எழில் வதனம் மலர்ந்திடும் மண்ணிலே.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இயேசுவின் பெயருக்கு மனிதர் அனைவரும் மண்டியிட்டு மனித இனம் அனைத்து மீட்பை கண்டடைய வேண்டுமென்று திருவுளமானீரே. நாங்கள் தூய மறை நிகழ்வு வழியாக அவரை தகுதியோடு பணிந்து வணங்க இரக்கத்துடன் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரை.